மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எனவே அதை பிளான் பண்றது மூலமா உங்களது காதல் வாழ்- ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமைக்கான rasi palangal எப்படி அமையுதுங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எதை செய்தால் அதிர்ஷ்டங்கள் இன்னும் பெருகும், எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யார் கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் நான்காம் தேதிங்க, செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாளுங்க. இன்றைய தினம் ஒரு நவமி தினங்க. இன்றைய தினத்துக்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி ராசியில் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது. மேலும் ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளதும் நல்ல ஒரு யோகமான அமைப்புங்க. இன்றைய தினம் குருமங்கள யோகம், கஜகேசரி யோகம் போன்ற மிகச்சிறப்பான யோகங்கள் அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு ராஜ வாழ்க்கைன்னு சொல்லலாங்க. நல்ல ராஜ யோகம் நிறைந்த ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் தொழில் நல்ல ஒரு நன்மையில் நிறைந்ததாக உங்களுக்கு அமையும். தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. நல்ல விதமான பொருளாதார முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களது தொழிலில் நல்ல லாபகரமான சூழ்நிலையில் இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் உங்களது ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விலகி ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சில முக்கியமான விஷயங்களை சொல்ல போறேன் இந்த வீடியோவில். ஸோ நீங்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இன்று இன்னைக்கு உங்களது பழக்க வழக்கங்களை நீங்க இன்னும் அதிகமாக மேற்கொள்ளலாம். புதிய பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக சில புதிய கான்டாக்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்கும். எனவே ஒவ்வொரு கான்டாக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப முக்கியங்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய தொடர்புகளை விரிவாக்கிக் கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக செயல்படுங்கள். புதிய நண்பர்களை உருவாக்கி கொள்ள இன்றைய தினம் பழக்க வழக்கங்களை அதிகரித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. வியாபாரத்துல இன்னைக்கு நீங்க என்ன முயற்சிகள் எடுத்தாலும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. தொழில் சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக, ஒரு படிக்கட்டாக அமையுங்கிறத மறந்துடாதீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டங்க. உயர்கல்விக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போது அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ரொம்ப நாளா முயற்சி பண்ணி அது முடியாம நீங்க வந்து கைவிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களுக்கான தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்க காத்திருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது கல்வியில் இருக்கு மாணவர்களுக்கு. எனவே மாணவர்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த விதமான உயர்கல்வி முயற்சிகளையும் இப்பொழுது மேற்கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே.
இன்றைய தினத்தை முக்கியமான சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களது அலுவலக பணிகளை திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அலுவலக பணிகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகளான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இன்னைக்கு அமைய பெறுங்க. இன்னைக்கு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மேக்சிமம் எல்லாருக்குமே இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது அலுவலக பணிகளை மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. வியாபார ரீதியாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றிகளை தரும். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் உண்டு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்னைக்கு வாங்கி போடக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால உங்க மூலமா உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. எல்லையில்லாத சக்தி மகிழ்ச்சிகள் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு தொற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதை இன்றைய தினம் நீங்கள் பயனுள்ள வகையில் நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி பெற முடியுங்க. எனவே வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறதுக்காக கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம். ஆனா பணத்துடைய முக்கியத்துவம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு நீங்க பணம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். நீங்கள் சேவிங்ஸ்ல இன்னைக்கு நீங்க சேர்த்து வைத்த பணம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையப்படுறதுனால கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு பணத்துடைய முக்கியத்துவம் நல்ல ஒரு பாடமாக உணரக்கூடிய வகையில் அமையுங்க. இன்றைய தினம் உங்களது சேமிப்புகள் காரணமாக உங்களது சிரமங்கள் கஷ்டங்களிலிருந்து நீங்கள் வெளியேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. தனிப்பட்ட வாழ்வில நீங்க அதிகமா சமீப காலமாக கவனம் செலுத்தி வருகிறீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க கொஞ்சம் சமூக பணிகளிலும் ஈடுபடணுங்க. அதான் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தர்ம காரியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய மனநிலையில நீங்க காணப்படுவீங்க. பிரச்சனையோடு உங்ககிட்ட நாடி வர்றவங்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு ரொமான்ஸான நாளா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உற்சாகமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய ஈவினிங் டைமை ஸ்பெஷலாக ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணி இன்றைய தினம் முடிந்தவரை உங்களது ரொமான்ஸ் இன்னும் அதிகமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் கொண்டாட நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். நல்ல பிளானை இன்னைக்கு ஈவினிங் டைமுக்காக நீங்கள் போடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது உங்களது இல்வாழ்க்கையில வாழ்க்கை துணை உங்ககிட்ட இருந்ததுன்னா உங்க வாழ்க்கை துணையுடைய ரொமான்டிக்கான மறுபக்கத்தை இன்னைக்கு நீங்க காணக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் தோட்டக்கலை சம்பந்தமான விஷயங்களை நீங்க அதிக ஆர்வத்துடன் காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. தோட்டக்கலை ரொம்ப முக்கியங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இன்னைக்கு உங்களுக்கும் உங்களது சுற்றுச்சூழலுக்கும் மிகுந்த நன்மை தரக்கூடிய வகையில் புதிதாக மரக்கன்றுகளை நீங்கள் நடலாம். அது உங்களுக்கு ஆனந்தத்தை தருவதாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அந்த சூழ்நிலையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் ராஜயோக தினம் என்பதால் கண்டிப்பாக அனைத்து விதமான முயற்சிகளையும் திட்டங்களையும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. அன்பு மிகுந்த மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்க யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் நீங்க தினசரி பெற முடியும். நமது rasi palangal எல்லாத்தையும் மிஸ் செய்யாம பார்க்க ஏதுவாக அமையும். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு நீங்க டார்க் கிரீன் கலரை யூஸ் பண்ணலாங்க. அடர் பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறமாக அமையும்.
மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. சரி, நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் கலந்து பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் சில முக்கியமான முடிவுகளை ஆலோசித்து எடுப்பது நல்ல பலன்களை தருவதாக அமையும். உங்களுக்கும் நல்ல ப்ராஃபிட் அது மூலமா இருக்குங்க. எனவே குடும்ப உறுப்பினர்களிடம் அமர்ந்து பேசி உங்களுக்கு சில முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டியிருந்தால் அதை நீங்க செய்யலாம். அதிகார பதவியில் இருக்கிறவங்களுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு கிடைக்கிறதுனால இன்னைக்கு அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் காத்திருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்கள் இன்னைக்கு கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா வெற்றிகள் உண்டு. வியாபாரத்துல இன்னைக்கு யோசிச்சு செயல்படுங்க. கண்டிப்பா நீங்கள் செய்யக்கூடிய சிந்தனைகள் மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும். எனவே இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி பண்ணுங்க. புதுசா வேலை தேடுற இளைஞர்களுக்கு அல்லது ஏற்கனவே அலுவலகத்துல உங்களுக்கு புதிதாக சில முக்கியமான ப்ராஜெக்டை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இன்னைக்கு கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நல்லதுங்க. இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். இல்வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஸ்பெஷலான மாலை நேரத்துக்காக நீங்கள் எதாவது பிளான் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வாகனங்கள்ல நீங்க பயணம் செய்யும் பொழுது வேகம் தேவையில்லை, கொஞ்சம் விவேகமா செயல்படுறதும் அவசியம். இன்னைக்கு அமைதியா பொறுமையா செயல்படுங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக சூப்பரான ஒரு நாள் அமையுங்க. நன்றி நண்பர்களே, அந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காவது வரணும்னு எதிர்பார்க்கிறேன். ஸோ உங்களுடைய கையில தான் அது எல்லாமே இருக்கு. உங்களுடைய சப்போர்ட் எல்லாமே என்னால் அதை சாதிக்க முடியாது. ஸோ மறக்காம நமது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. புதிதாக நமது வீடியோ பார்க்குறவங்க மறக்காம நம்மோட சேனலோட இணைந்திருங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal உங்களை தேடி மொபைலில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.